ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பத்தே நிமிஷத்தில் வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு ஸ்வீட்னால் ரொம்ப பிடிக்குங்க அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு முட்டை தாங்க எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு முட்டையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ முட்டை, சர்க்கரை இது எல்லாமே எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். கூடவே ஒரு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். சாப்பிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அந்த முட்டை, சர்க்கரை, ஏலக்காய் இது எல்லாமே மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். கூடவே ஒரு கப்பளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் காய்ச்சினேன், அதனால் சூடாக இருக்குது. இதையும் ஒரு அடி அடிச்சுக்கலாம். ரொம்பலாம் அடிக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் வந்து சின்னதாக ஒரு கேக் டின்னோ ஏதாவது ஒன்று வச்சுருப்போம். கேக் டின் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. லைட்டாக கீழே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்சுருக்க அந்த பால், எக்கு இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த கேக் டின்னில் சேர்த்துட்டு நீங்கள் இட்லி பானையிலையோ இல்லை ஒரு வடை சட்டிலையோ வச்சு நல்லா அதை வேக வச்சு எடுத்துருங்க. ஸோ இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அந்த டின்னில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே ஸ்டவ்வில் வந்து இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மேலே ஒரு இட்லி மூடி வச்சு நம்ம அந்த அந்த வந்து இது மேலே வச்சிடலாம். நீங்கள் இட்லி பானையில் வைக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு கடாய் இருந்தாலே போதும். அதில் வந்து இந்த மாதிரி தட்டு வச்சு மேலே இந்த டின் வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நான் வந்து இட்லி பானையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செஞ்சேன், அதனால் இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வந்து அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்லா அந்த டின்னில் வந்து ஃபுல்லாக போடாதீங்க, அதில் வந்து முக்கால் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுங்க. நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பூனில் எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து முட்டைக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கிறது. ஏலக்காய் வேண்டாம் அப்படின்னா வெனிலா எசன்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஸோ அவ்வளோதான், இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் வேறு ஒரு சின்ன ஒரு பவுலில் மாற்றி இதை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஸோ நீங்கள் கட் பண்ணி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு கெட்டி பதம் வந்துடும். அதுக்கப்புறம் பீஸ் மாதிரி போட்டு கூட சாப்பிட்லாம். நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல. இது செஞ்சதுமே வந்து எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்க வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற அளவுக்குலாம் டைம் இல்லை. அதனால் வந்து நான் ஒரு சின்ன பவுலில் வந்து இதை மாற்றிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ஏலக்காவோட நம்ம வந்து அந்த சீம்பால் சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.